நாமக்கல் மல்லசமுத்திரத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அரிசன் காலனி என்ற பெயரை அமைச்சர் அன்பில் மகேஷ் அழித்தார். இது தொடர்பாக செய்தியாளர் சங்கரனிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். சங்கரன், வணக்கம். இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அரசு தொடக்கப்பள்ளிக்கு சென்றிருந்தார். அந்த பள்ளி அரிசன் காலனி, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அரிசன் காலனி என்ற பெயரில் இருந்தது. இந்த பெயரை மாற்ற வேண்டும் என்று ஊர் மக்கள் ஏற்கனவே கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் ஊர் மக்களுடைய கோரிக்கையை ஏற்று அமைச்சர் அன்பில் மகேஷே நேரடியாக அந்த பெயர் பலகையில் இருந்த அரிசன் காலனி என்பதை மாற்றினார். அந்த பெயரை அழித்துவிட்டு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மல்லசமுத்திரம் கிழக்கு என்ற ஒரு புதிய பெயர் பலகையும் அங்கே வைக்கப்பட்டது. மக்களுடைய கோரிக்கையை ஏற்று உடனடியாக அந்த பழைய பெயரை மாற்றி புதிதாக ஒரு பெயரை அமைச்சர் அறிவித்ததற்கு மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். அதோடு மட்டுமில்லாமல் காலையில் இந்த நிகழ்ச்சி நடந்த நிலையில் உடனடியாக அரசாணையும் வெளியானது. பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளர் மதுமதி வெளியிட்ட அரசாணையில் இந்த ஏற்கனவே இந்த மல்லசமுத்திரம் ஊராட்சி ஒன்றிய அந்த அரிசன் காலனி என்ற பெயரில் இருந்த அந்த பள்ளி பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மல்லசமுத்திரம் கிழக்கு என்று மாற்றப்படுவதாக அந்த அரசாணையில் பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் தெரிவித்திருக்கிறார். காலையில் அமைச்சர் அதிரடியாக மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றிய நிலையில் மாலையில் இந்த அரசாணை வெளியாகி இருப்பது அந்த ஊர் மக்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
நன்றி சங்கரன், கூடுதல் விவரங்களை வழங்கியதற்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.